தந்தை தாயும் நண்பர் உற்றார் யாவுமாகினார். நிந்தை தாங்கி எங்கும் அவர் மேன்மை சொல்லுவேன். ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். அல்லேலூயா, ஆனந்தம் கொள்ளுவேன், அவரை நான் பாடுவேன் உயிருள்ள நாள் வரையில். எந்த நாவில் புது பாட்டு எந்த இயேசு தருகிறார்.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். இன்னும் நீங்கள் உணரவில்லையா? 5 அப்பங்களை 5000 பேருக்கு பகிர்ந்ததையும் மீதியானதை எத்தனை கூடை நிறைய எடுத்தீர்கள் என்பதையும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களின் அற்ப விசுவாசத்து நிமித்தம் அவர்களை கேள்வி கேட்டார். காரணம், அவர்கள் அவருடைய வழங்கும் தன்மை, வல்லமை மற்றும் மக்கள் மேல் இருந்த அவருடைய அன்பு, இரக்கம், தயவு மற்றும் நன்மைகளை கண்டார்கள். ஆண்டவரை குறித்ததான அறிவை மனிதன் தன்னுடைய மீறுதல் மற்றும் அக்கிரமத்தின் காரணம் நிராகரிக்கிறான் அல்லது தன்னுடைய அவிசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். அது மட்டுமல்லாமல் பாவத்தின் காரணம் மனிதன் தன் வாழ்க்கையிலே சரீர தேவைகளை அடைய பிரயாசப்படுகிறான். ஆனால் ஆவிக்குரிய தேவையையோ அலட்சியம் செய்கிறான். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைத்து அவரை தங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொள்கிறார்களோ அப்பொழுது கர்த்தர் அவர்களுக்கு புரிதல், சமாதானம் மற்றும் வல்லமையை கொடுக்கிறார். அவர்கள் ஆண்டவரை குறித்ததான அவிசுவாசத்திலிருந்து விடுதலை அடைகிறார்கள். மேலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே தங்களை பாவம் மற்றும் பாவத்தின் விளைவிலிருந்து காப்பாற்ற முடியும் என்று நினைக்கிறார்கள். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்புக் கொடுத்தார். மேலும் மரித்து 3ஆம் நாள் உயிர்த்தெழுந்து பாவம் மற்றும் மரணத்தின் மேல் ஜெயம் பெற்றார். அது மட்டுமல்லாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மிகவும் நேசிக்கிறார். மேலும் உங்கள் மேல் தம்முடைய இரக்கத்தை வெளிப்படுத்துகிறார். நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசனத்தண்டையிலே சேரும்படியான கிருபை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைப்பதன் மூலமாக அவருடைய நன்மைகளை அனுபவிக்க வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.